அஜ்மலுங்க எங்கே என்ன கேள்வி கேட்டேன்? மணி சாயில் கேள்வி கேட்டது யாரு? என்ன கேட்டீங்க சொல்லுங்க. அங்கே பாருங்க, அப்படி கேளுங்க.
மௌத்தாயிட்டா நம்ம ரூஹு நான் அல்லாட்ட போயிடும், உடம்பு நம்ம போயிடும், நம்ம எங்கே இருப்போம்?
மௌலா கேட்குறாரு, நம்ம மூத்தா போயிட்டா நம்ம ரூஹ் வந்து ஆ அல்லாட்ட போயிடுது, நம்ம உடம்பு வந்து கபருக்குள்ளே போயிடுது, நாம் எங்கே போகிறோம்னு கேட்குறாரு. நம்ம எங்கே போவோம் அப்படின்னு. அதுக்கு முதல்ல வந்து நம்ம உடம்புனா என்ன, நம்ம ரூஹுனா என்ன, நஃப்ஸுனா என்ன, கல்புனா என்ன, எல்லாமே நமக்குள்ளே இருக்கு இல்லையா? அதை கொஞ்சம் விளங்கிட்டா ஈஸியாக விளங்கிக்கும். இது பாருங்க, உதாரணமாக இது ஒரு சிம், இது வந்து ஒரு செல்ஃபோன் வச்சுங்க. என்னப்பா செல்ஃபோன்? செல்ஃபோன் புதுசாக வாங்கிட்டார். செல்ஃபோனை புதுசாக வாங்கிட்டார். வாங்கிட்டு இப்போ என்ன செய்யணும்? அடுத்து பேட்டரி போடணுமா இல்லையா? பேட்டரி போடாம வேலை செய்யுமா? என்ன பை, பேட்டரி போடணும்ல? பேட்டரி போட்டால் என்ன ஆகும்? அது வரைக்கும் பேட்டரி கழட்டியா செல்ஃபோனு சும்மா அப்படியே கிடக்கும். ஒரு வெறும் ஒரு ஒரு பொருள் தான் அது, ஒரு கல் மாதிரி தான் கிடக்கும். அது ஒன்றும் வேலை செய்யும் ஏதாவது தெரியுமா? இல்லை, ஒன்றும் தெரியாது. பேட்டரி போட்டோன்னே இப்போ அதுக்கு கண்ணு முழிச்சுக்கும், முழிச்சு பார்க்கும் என்னன்னு. அது உயிர் வந்த மாதிரி லைட் எரியும், லைட் எரியும், உயிர் வந்துடும்ல. உயிர் வந்துடுதுல்ல, எது பேட்டரி போட்டோன்னே. சரி, உயிர் வந்துடுச்சு உடனே எல்லாத்தையும் பேசலாமா? எல்லாத்தையும் பேசலாமா? என்ன பண்ணும்? சிம் கார்டு போடணும். இது சிம்னு வச்சுக்கோங்க. சிம் போடணும் இல்லைப்பா? சிம் போட்டால் தான் என்ன ஆகும்? அது உலகத்தோட தொடர்பே உண்டாகும். நீங்கள் எவ்வளோ வசதி ஃபோனை வாங்கி பேட்டரி போட்டு வீட்டில் வச்சிருந்தாலும் யார்ட்டையும் உங்கள்கிட்ட யாரும் பேச முடியுமா? நீங்கள் யார்ட்டையும் பேச முடியுமா? ஏதாவது ஆப்ஸ்லாம் டவுன்லோட் பண்ண முடியுமா? எல்லாமே சிம் போட்ட பின்னாடி தான் அதில் நீங்கள் கூகுளோ இல்லை டவுன்லோட் பண்ண முடியும் இல்லையா? அப்போ சிம்மும் தேவைப்படுது. அப்போ ஒரு செல்ஃபோனுக்கு பேட்டரியும் தேவைப்படுது. சரி, அப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன வேணும்? மெமரி கார்டு வேணும் இல்லையா? மெமரி கார்டு வேணும். இது மெமரி கார்டுன்னு வச்சுக்கோங்க. மெமரி கார்டு மெமரி கார்டுன்னா அதனுடைய அதுக்குள்ள வஸ்துக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. என்னென்ன இருக்கோ அதெல்லாம். மெமரி கார்டு வந்து ஒன்று இன்டர்னல் மெமரின்னு ஒன்று இருக்கும். உள்ளேயே நம்ம செல்ஃபோன் வாங்கும் போதே ஒரு மெமரி கார்டு உள்ளே போட்டு தான் கொடுப்பான். அது நூற்றி இருபத்தஞ்சி ஜிபி அப்படின்னு கொடுப்பானுங்க. இதுக்குள்ள அப்புறம் நம்ம எக்ஸ்டர்னல் ஜெம் எக்ஸ்டர்னல் மெமரின்னு வெளியில மெமரி போட்டுக்கலாம். எல்லாம் இந்த போய் உள்ள வெளியே மெமரி போட்டு தான் இருப்பான். சில போட்டிருப்பாங்க அறுபத்தஞ்சு ஜிபி நூற்றி இருபது ஜிபின்னு போட்டிருக்காங்கல்லப்பா. அப்போ அந்த உள்ளுக்குள்ளே மெமரி கார்டு போட்டிருக்காங்க. அதோட வேலை என்ன? எல்லா செய்திகளையும் உள்ளுக்குள்ளே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. இப்போ சிம், இது செல்லு, பேட்ரி. இப்போ இந்த செல்லுக்கு உயிர் வர்றதுக்கு என்ன வரணும்? போய் பேட்டரி உள்ளே போடணும். போட்ட உடனே செல்லுக்கு உயிர் வந்துடும். புரிஞ்சுங்களா? அதுக்கடுத்து சிம்மை போட்டால் தான் அந்த அந்த செல்லுக்கும் உலகத்துக்கும் தொடர்பே ஏற்படும். இல்லைன்னா தொடர்பு எந்த தொடர்பும் இல்லாமல் வீட்டுக்குள்ள வச்சிருக்க மாதிரி தான் அது. சிம்மை கழட்டி வச்சுட்டா புரிஞ்சா இல்லைங்க? சரி, பேட்ரி இருக்குது, சிம் இருக்குது, மெமரி கார்டு இருக்குது. செல்ஃபோனு கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. இப்போ என்ன செய்வீங்க? இதெல்லாம் நல்லா இருக்குது, பேட்ரி சிம்மு மெமரி கார்டு நல்லா இருக்குது. வேற ஒரு ஃபோன் வாங்குவோம் இல்லையா? இது பேட்டரி போட்டுக்கலாம், சிம் போட்டுக்கலாம், மெமரி கார்டு வெளியே இருந்தால் எடுத்து போட்டுக்கலாம் இல்லையா? வேற ஒரு ஃபோன் வாங்கி போட்டுக்கலாம்ல. அதே மாதிரி இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா நமக்கு ஒரு உடல் கொடுக்குறான். அல்லாஹ் இது உடல்னு வச்சுக்கோங்க, இது உடல். அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா இது வந்து உருவப்படமாகாது. கண்ணு காது மூக்கு போட்டால் தான் அது ஒரு உருவப்படமாகும். புரிஞ்சுங்களா? உருவப்படம் வரையக்கூடாது. இது சும்மா ஒரு இமேஜ் விளக்குறதுக்காக வேண்டி. சின்ன பிள்ளைங்களை அப்படி தான் விளக்க முடியும், இப்போ ஈஸியாக மனசில் பதியும். அதுக்காக வேண்டி இப்போ ஒன்றாவது ஒரு பிள்ளைங்க எப்படி விளக்குறது? இது வந்து ஒரு ஜிஸ்ம். இது ஃபோனு, இதெல்லாம் நமக்கு கொடுத்தது ஜிஸ்ம், உடல். இந்த உடல் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டான். இது செல்ஃபோன் எதில் செய்கிறோம்? பிளாஸ்டிக்கில் இரும்பில் வச்சு செய்கிறாங்களா? அது மாதிரி இந்த உடல் எதெல்லாம் செய்யப்பட்டது? மண், தண்ணி, காற்று, நெருப்பு, அருப அனாசிர், நான்கு வஸ்துக்களால் செய்யப்பட்டது. மண், தண்ணீர் செய்யப்பட்டது. இப்போ இது வெறும் ஜிஸ்மா இருந்த வரைக்கும் வெறும் செத்த சவம் தான், உடம்பு தான். இப்போ இதுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு பேட்டரி போடுற மாதிரி ஒரு ரூஹுன்னு ஒன்று இருக்குது. இது ரூஹு. அல்லாஹ் ரூஹு கொடுத்துட்றான். ரூஹு கொடுத்தோன்னா கை காலெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த ஜிஸ்முக்கு இந்த ரூ இதான் பேட்ரி. பேட்டரி போட்டோன்னே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ இது உள்ளுக்குள்ளே எல்லா விஷயங்களையும் மெமரி பண்ணி வைக்கணும்ல, அதுக்கு மெமரி கார்டு எல்லாம் வச்சுருக்கான். அதுக்கு பேர் தான் கல்பு. அதுக்கு பேர் என்ன பை? கல்பு. கல்பு வந்து உள்ளம், கல்புன்னு போட்டுங்களேன் தமிழில் கல்பு. இது வந்து உடல். வேணா கொடுங்க, தமிழில் போட்டால் விளங்கும் உங்களுக்கு ஈஸியாக. அரபி விளங்க இல்லையா? இது என்ன பை? இது இது என்னது? உயிர், ரூஹ். ஜிஸ்மு, கல்பு, இது உள்ளம். மெமரி கார்டு ஒன்று இருக்கு, சிம் கார்டு போடணும். இப்போ உடல் வந்துருச்சு, உயிர் வந்துருச்சு, கல்பு வந்துருச்சு. இனி நான் தான் இந்த சிம் செல்ஃபோனுக்கு நான் யாருன்னு தெரியாது தானே வந்து. அது மெமரி கார்டு போட்டது, சிம் கார்டு போட்டால் தான் துன்யாவுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு. நீ பேசினா அது பேசும். அது மாதிரி நமக்கு அல்லாஹ் தஆலா ஒன்று கொடுத்துருக்கான். அதுக்கு பேர் நஃப்ஸு.
அதான் என்னங்க நஃப்ஸ். இந்த நஃப்ஸ் வந்தாதான் இந்த உடல், உயிர், கல்பு எல்லாமே எல்லாத்துக்கும் பிரயோஜனமே. இல்லை செல்போன் வாங்கி சிம் கார்டு போடாத மாதிரி, செல்போன் வாங்கி சிம் கார்டு போடலைன்னா எந்த பிரயோஜனம், சும்மா தான் கிடக்கும் அது. அது மாதிரி இது எல்லாத்தையும் இந்த சிம் கார்டு வந்த பின்னாடி தான் செல்ஃபோனுக்கு நான் யாருன்னே தெரியும், தான் யாருன்னு விளங்குது. ஓ, நாம தான் செல்ஃபோனா அப்படின்னு எல்லா ஆப்பையும் டவுன்லோட் பண்ணலாம். அப்போ தான் இன்னும் கூகுள் போடுறியா, மற்ற எந்த ஆப் போடுறியா, டவுன்லோட் பண்ணி அது எல்லா வேலையும் செஞ்சு அந்த உள்ளுக்குள்ள ஆப்லாம் போட்டு இந்த சிம் கார்டு தான் அந்த ஃபோனை இயக்குது. அது இன்கமிங் அவுட் கோயிங் எல்லாமே எதை வச்சு தான்? சிம் கார்டு வச்சு தான். அது இது எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துருக்கான். நஃப்ஸுன்னு வந்த பின்னாடி தான் நான் யாரு, நான் தான் வந்து அஜ்மல், அஜ்மலுங்க, நான் தான் அஜ்மல், நான் இப்படிப்பட்டவன், நான் இந்த மாதிரி அப்படிங்கிற உணர்வே எதை வச்சு தான் தெரியுது பை? நஃப்ஸுன்னு வந்த பின்னாடி தான். விளஞ்சுங்களா? கல்பு வந்து எதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். நஃப்ஸு தான் தான் யாருன்னு, நான் தான் அஜ்மல், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் ஒரு மூமின், நான் களிமா சொல்லியிருக்கிறேன், நான் பாடம் படிக்கணும், எல்லாத்தையும் இருக்கிறது அது நஃப்ஸு தான். இதை வச்சு தான் அல்லாஹ் கேள்வி கணக்கு, கேள்வி பதில், கியாமத்தில் கேள்வி கணக்கு, விசாரணை எல்லாம் எதை வச்சு தான்? நஃப்ஸை வச்சு தான். உடல், உயிர், கல்பு இது எல்லாமே எக்ஸ்ட்ரா, நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு. இந்த நஃப்ஸ் இருக்கே அதுதான் அசல நாம, நான்ன்றதே அதுதான். அஞ்சல பை நாமங்கிறதே அதுதான். அல்லாஹ்வுடைய இல்முல அல்லாஹ் வச்சிருக்கோம். அப்பயும் நம்ம நஃப்ஸ் இருந்துச்சு, வெளி தெரியாம இருந்துச்சு, தனித்தனியா இல்லாம ஒன்னா இருந்துச்சு, முஜ்மலா இருந்துச்சு. அப்புறம் முஃபஸ்ஸலாச்சு, அந்த பாடம் வேற. ஆக நஃப்ஸு வந்து நம்ம படைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நஃப்ஸை படைச்சான். இந்த உடலையும் உயிரையும் கல்வியும் எல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்தான் நமக்கு மேல் மிச்சமா. நம்ம இயக்கிறது எதுங்க? நம்ம நஃப்ஸ், நான் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ எப்படி செல்போன் வந்து உடஞ்சி போனால் எத்து மயரை மாற்றிக்கிறோம் இல்லை பாய், அதே மாதிரி நம்முடைய உடம்பு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, பழசாயிருச்சு. இப்போ அல்லாஹ் தாலா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த உடலை கபரில் உடஞ்சி உடஞ்சி போயிடும், தூக்கி போட்டாச்சு, செல்ஃபோன் வீணாக போயிடுச்சு. இப்போ கபரில் வச்சிருவான் அல்லாஹ் தாலா. கபரில் வச்சோன்னா அங்கே ஒரு ஜிஸ்மு கொடுப்பான். இந்த ஜிஸ்முக்கு பேர் ஜிஸ்மே உன்சுரி, அதாவது அருபை அனாசிரால் ஆனது, நான்கு மூலப்பொருளால் ஆன உடல், ஜிஸ்மே உன்சுரி. கபரில் வச்சோன்னா அங்கே அல்லாஹ் உடம்பு கொடுப்பான், அதுக்கு பேரு ஜிஸ்மே மிசாலி. அதுக்கு பேர் என்னங்க? ஜிஸ்மே மிஸ். இது நான்கு அனாசிரால் ஆனதல்ல, இது அருபை அனாசிர், நான்கு மூலப்பொருளால் ஆனதல்ல.
அஞ்சு ஜிஸ்ம் இது எல்லாத்தையும் பா எல்லாராலும் பார்க்க, ஜிஸ்ம் உடம்பு இருக்கும், எல்லாராலையும் பார்க்க முடியாது. எப்படி கனவுல நீங்கள் அத்தாவை பார்க்குறீங்க, நீங்கள் பார்க்குறீங்க, பக்கத்துக்கு பார்ப்பேனா அத்தா எனக்கு கனவு வந்தார், நானும் தான் பக்கத்தில் படுத்தேன், முழிச்சு தான் படுத்திருந்தேன், பார்க்கவே இல்லையே, நான் சும்மா சொல்கிறானா, நான் பார்த்தேன் எங்கள் அத்தா வந்தார், எங்கள் அம்மா வந்தாங்க, எங்கள் சோறுலாம் தீத்தி விட்டாங்க அப்படின்னு கனவுல சொல்கிறீங்க. நான் பார்க்கலன்றா அது உங்களுக்கு தெரியாது, தெரியாது, கண்ணில் தெரியாது. ஆனால் இருக்கு. மலக்குகள் இருக்கிறாங்க, நம்ம கண்ணில் பார்க்க முடியுதா? ஆனால் இருக்காங்களா இல்லையா? உனக்கு என்ன கீரு, உன் கேள்வி எனக்கு கேட்கக்கூடிய மலக்கள் ரகீப் ஆத்தி இது இருக்காங்களே, ஜின்கள் இருக்கு, கண்ணில் தெரியுதா? இந்த மாதிரி இது ஒரு வகை ஜிஸ்மு தான். அதுவும் கை கால் உடம்பு உறுப்பு எல்லாமே இருக்கும். ஆனால் கண்ணால் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. மிசாலி அதை பார்க்குறவங்க பார்க்கலாம், புரிஞ்சுங்களா? அவளி வலிமால் தங்க அற்புதங்களாக கூட பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஜிஸ்மு மிசாலி இன்னொரு ஜிஸ்மு மிசாலியை பார்க்கலாம். கபரில் போய் வச்ச உடனே நேற்று மூத்தா போனோம், முந்தா நாள் மூத்தா போனோம்னா நீங்கள் பார்க்கலாம். அது அந்த அந்த ஜிஸ்மு நமக்கு வந்துடும். அப்போ நம்ம மூத்தா போனோம் அல்லாஹ் ஜல்லஷாஹு இந்த ஜிஸ்மு கொடுத்துட்றோம். இந்த ஜிஸ்மோட நம்ம உயிரும் அப்படியே வந்து தாலுக் ஆயிரும். இந்த உயிர் இருக்குல்ல பை, அது வந்து தாலுக் ஆயிரும். இந்த நஃப்ஸும் வந்து அப்படி தாலுக் ஆயிரும். புரிஞ்சுங்களா? நஃப்ஸு வந்தோடனே இந்த ஜிஸ்மு வந்தோடனே கல்பு தானாகவே அந்த எல்லா சிந்தனைகளும் ஞாபகம் வந்துடும். இந்த ஜிஸ்முக்கு, ஜிஸ்முக்குள்ளே இருக்கிற கல்புக்கு இந்த உயிர் வந்து டச் எல்லாம் மூத்தா அப்புறம் டச் ஆயிரும். இந்த உடம்பு தான் கீழே கிடக்கும். இப்போ மலக்குகள் வருவாங்க மூத்தா போனோம்னா கபரில் வச்சோன்னா மலக்குகள் வருவான்னு வருது ஹதீஸ்ல. ஐயோ கைதா நீ வந்து எந்திரிச்சு உட்கார வைப்பான்னு வருது இல்லையா? கபர் இவ்வளவு தான் சின்னதாக செஞ்சுருக்கோம், மேலே மண்ணை போட்டு கட்டையை வச்சு மூடிடுறாங்க. அப்புறம் எப்படிங்க வந்து உட்கார வைக்க இடமே இல்லையாங்க? ஆள் உயரமான ஆள் வச்சு இப்படி உட்கார வைப்பாங்க அப்படின்னு ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு நெருக்கி வச்சு எதிர்க்கி உட்கார அடக்கம் பண்ணி அப்படியே வச்சு உள்ளே வச்சிடுறாங்க. கிறிஸ்துவர்கள்லாம் ஆணி வச்சு அடிச்சு உள்ளே வச்சு எப்படி உட்கார வைப்பாங்க? உட்காரக்கு இடமே இல்லையே உள்ள அப்படின்னு. இந்த உடம்பு வந்து அவ்வளோதான், அது மண்ணோட மண்ணாக போயிடும், தனித்தனியாக பிரிஞ்சிடும். மண்ணிலிருந்து சேர்க்கப்பட்டது மறுபடியும் மண்ணை மண்ணாயிரும். அது வளஞ்சா இல்லைங்களா? ஒரு லாரி செய்கிறாங்க, லாரிக்கு என்ன வேணும்? இரும்பு வேணும், பிளாஸ்டிக் வேணும், ரப்பர் எல்லாம் வேணுமா இல்லையா? எல்லா பொருட்களும். லாரி உடச்ச உடனே இரும்பு இரும்பு கடையில் போட்டுருவோம், பிளாஸ்டிக்லாம் பிளாஸ்டிக் கடையில் போட்டுருவோம், ரப்பர் அந்த டயர்லாம் டயர் கடையில் ரப்பர் கடையில் போட்டுருவோம், மர ம கட்டையெல்லாம் கட்டை கடையில் போட்டுருவானுங்க. போட்டோன்னா அந்த மாதிரி இந்த உடம்பும் நூற்றுக்கணக்கான பொருட்களால் இணைக்கப்பட்டது தான் இந்த உடம்பு. இதை இரும்பும் இருக்குது நம்ம உடம்புல. இரும்பு இருக்குல்ல பாய்? இருக்கு. ஃபெர்ரஸ்னா ஃபெர்ரஸ் அது பேர் என்ன? என்ன பாய்? அயன், பாஸ்பரஸ் இருக்கு, ஆக்சிஜன், ஹைட்ரஜன், எல்லா ஒரு உறுப்பு, சுண்ணாம்பு, கால்சியம் இருக்கு. மொத்த போனால் எல்லாம் பிரிஞ்சிடும். சுண்ணாம்பு சுண்ணாம்போட போயிடும், தண்ணி தண்ணியோட போயிடும், காற்று காற்றோட போயிடும், ஆக்சிஜன் ஆக்சிஜனில் போயிடும், ஹைட்ரஜன் ஹைட்ரஜனில் போயிடும், பாஸ்பரஸ் பாஸ்பரஸோட போயிடும், எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிடும். யூரியாவும் இருக்குது, அது யூரியா யூரியோட போயிடும். இந்த உடம்பு அப்படியே அது தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். இதை பற்றி பேச்சே கிடையாது.
இந்த உடம்பு அல்லாஹ் கொடுக்குறான் பார்த்தீங்களா, இதுக்கு அந்த ரூஹ அல்லாஹ் கொடுத்துட்றான். ரூஹ் ஊதப்பட்டுடும் கபர் வச்ச உடனே. எத்தனை இன்ச்சு உட்கார வைப்பாங்க? கேள்வி, கணக்கு, விசாரணை, அதாபு, கிதாபு, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இது இது மகிழ்ச்சியும் அனுபவிக்கும், வேதனையும் அனுபவிக்கும் இந்த உடல். இப்போ கனவுல நீங்கள் ஒருத்தன் அடிச்சா கத்துறீங்களா, டா அப்படின்னு கத்துறான். கனவு ஒருத்தன் சாப்பிட்டா சாத்துறான், இங்கே கத்துறான். அது இன்பத்தையும் அனுபவிக்கும், துன்பத்தையும் அனுபவிக்கும். அனஞ்சவை அப்போ அதுக்கு டேஸ்ட்டு தெரியும், என்ன டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அப்படின்னு. இதுதான் இந்த உடம்பு. இந்த உடம்புக்கு அல்லாஹ் இந்த உயிரையும் கொடுத்துட்றான், இந்த நஃப்ஸையும் கொடுத்துட்றான். இது கொஞ்ச நாள் இப்படி ஓடும். எது வரைக்கும்? அமி வராஹிம் பர்சகுன் இலா யோமி யுபஅசூன். அல்லாஹ் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகிற மறுமை நாள் வரை. மறுமை நாள் வந்தோன்னே அங்கே அல்லாஹ் இந்த ஜிஸ்மு போயிடும், அங்கே வேற ஜிஸ்மு கொடுப்பான். அது எல்லாரும் கண்ணால் பார்க்குற ஜிஸ்மு. அது அருபை அனாசிரால் செய்யப்பட்டதல்ல. அருபை அனாசிரால் செய்யப்பட்ட உடம்பு வந்து துண்டு துண்டாயிரும், மறுபடியும் டிமான்ஸ் அது அப்படி இல்லாமல் போயிடும். இது இது வேற ஜிஸ்மு அல்லாஹ் கொடுப்பான், கண்ணால் பார்க்குற ஜிஸ்மு. ஜிஸ்மே ஜபரூத்தின்னு சொல்றாங்க அதுக்கு பேர். அந்த ஜிஸ்மு உடைச்சா துண்டாலாம் ஆகாது. அது இது உடைச்சா துண்டாயிரும், இது உடைச்சா துண்டாக சேர்ந்துக்கும், மறுபடியும் சேர்ந்துக்கும், செப்பையாகவும் மறுபடியும் மலசாயிரும், மறுபடியும் மறுபடியும் ஆயிரும். இந்த மாதிரியான ஜிஸ்மு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இதுக்கு வந்து ஜிஸ்மே ஜபரூத்தி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. வளர்ந்துங்களா? இந்த ஜிஸ்மு அல்லாஹ் கொடுப்பான். இதான் சொர்க்கம் நரகத்துக்கு போறது, இந்த ஜிஸ்மு சோனத்துக்கு போறது. இதுக்கு வந்து அதே மாதிரி அல்லாஹ் தஆலா அந்த உயிரை, அந்த உயிரும் வந்துடும், அந்த நஃப்ஸையும் அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். இப்ப இந்த உறும்பு வந்து நான் அப்படின்னு நினைப்பான். நினைச்சோன்னா எல்லாம் ஞாபகம் வந்துடும். அங்க துனியாவில் வாழ்ந்தது, சாப்பிட்டது, கபர்ல வந்து அல்லாஹ் தஆலா உணவு கொடுத்தது, சாப்பிட்டது, அங்க வச்சிருந்தது எல்லாம் இந்த ஜிஸ்முக்கு ஞாபகம் வந்துடும். தூங்கி முழிச்ச மாதிரி எந்திரிச்சு உட்காந்துக்குவான். இந்த வேற உடம்பு வேற தான், இது இது கொஞ்சம் மாற்றமானது தான். ஆனாலும் இது எல்லாமே இந்த நஃப்ஸு ஒரே நஃப்ஸு தானே. ஏய், இந்த செல்ஃபோனுக்கு நீங்கள் ஒரு நோக்கியோ செல்ஃபோன் வாங்கி வச்சுருந்தீங்க, உடஞ்சி போச்சு, அணைஞ்சுங்களா? உடனே என்ன பே அந்த பேட்டரி மாற்றி போட்டு சிம் கார்டை வேற ஒரு ஃபோன் ஏதோ வாங்கிட்டீங்க. இப்போ ரெட்மி வாங்கியாச்சு, அதில் சிம் கார்டை போட்டு நம்ம கூகுள் கனெக்ஷன் கொடுத்து அப்படியே குலோனிங்க, பழைய செல்ஃபோன் அப்படியே ஆப்புன்னு எல்லா ஆப்பும் வந்துடும்ல போய் டக்குன்னு முழிச்சிக்கிச்சு. முழிச்சோம் ஞாபகம் வந்துருதா இல்லையா? அதுக்கு தான் பழைய செல்ஃபோன் உள்ளதெல்லாம் ஞாபகம் வந்துடுது, அதுக்கு பேசிக்கலாம். திரும்ப அது உடஞ்சி போச்சு, வேற ஒரு இன்னொரு ஒரு சாம்சங் வாங்கினீங்க, அதை தூக்கி போட்டு எல்லா ஆப்பையும் அப்படியே கொண்டு வந்துட்டீங்க. பழச ஞாபகம் வந்துடுமா இல்லை எல்லாத்துக்கும்? மெமரி கார்டையும் தூக்கி போட்டீங்க, எல்லாம் ஞாபகம் வந்துடும். அப்படியே ஃபுல்லாக பழைய அந்த அந்த ஃபோன் மாதிரி ஆயிரும். புரிஞ்சுங்களா? உடம்பு மாறிச்சே ஒழிய சிந்தனை எல்லாம் அதே சிந்தனை தான் இருக்கும். உயிர் அதே உயிர் தான், சிந்தனை எல்லாம் அதே சிந்தனை தான் அல்லாஹ் கொடுத்துட்றான். அதனால அந்த நான் செஞ்சது ஒன்று ஒன்றும் ஞாபகம் வரும். நீ செஞ்சதை வச்சு அணு அணுவா நுணுக்கமாக ஒவ்வொரு ஒரு பருக்க சோத்தை கீழே போட்டாலும், கீழே கிடந்த ஒரு பருக்க சோத்தை சாப்பிட்டாலும் நம்ம செவ்வாய்க்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பருக்க சோத்து கீழே கிடந்து சாப்பிட்டோமே, எல்லாமே இந்த உடம்பு செஞ்சது, இந்த உடம்பு செஞ்சது எல்லாமே இந்த உடம்புக்கு ஞாபகம் வந்துடும். உடம்பு தான், ஜிஸ்மு தான் மாறுது, மற்றபடி உயிர், நஃப்ஸு, கல்பு எல்லாம் அதுக்கு ஒன்று தான். அதுக்கு பதினஞ்சா இல்லைங்களா? எல்லாமே அதே தான் பை அப்போ வந்துடும். இப்போ இருபது வயசுல இவர் வந்து பள்ளிக்கூடம் போயிருந்தார், காலேஜ் போனார். இப்போ நாற்பது வயசு ஆயினா இருபது வயசு விஷயம் ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா இல்லையா பை? இப்போ கேள்வி கேட்டு யாரு? அஜ்மல். இப்போ தாடியும் இல்லை மீசையும் இல்லை அவருக்கு. வயசு என்னாச்சுப்பா? பதினாலா? பதினாறு வயசாச்சு. இப்போ ஸ்கூலுக்கு போகிறாரு, எல்லாம் நடக்குது. இப்போ இதே ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆள் இது மாதிரி இருப்பார், அடையாளமே தெரியாது. இப்போ நீங்கள் அஜ்மலை பார்க்குறீங்க, அப்படி மாதம் விட்டு போயிடலாம், பிரிஞ்சு போயிடுறோம். ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு அஜ்மல், நான் தான் உங்கள் மனசில் ஓதுனேன் அஜ்மல் அப்படின்னு அடையாளம் தெரியுமா? ஏன்? எல்லாமே மாறி டோட்டலாக. தாடி மீசை வந்து முடி நடி முடி நரைச்சி போய் முடியெல்லாம் வெள்ளையாகி, இத்தனை பேர் தாடி வந்து இங்கே வரைக்கும் வந்து கண்ணெலாம் குழி விழுந்து கை காலெல்லாம் ஆடி வயசு ஆயிடுச்சு, கிழவன் ஆயிட்டாரு. ஆனாலும் இந்த ஜிஸ்முக்கும் அந்த ஜிஸ்முக்கும் என்ன எந்த விதமான தொடர்பும் இல்லாத மாதிரி தெரியுது. ஆனா கல்பு ஒண்ணுதான். என்னப்பா அஜ்மல் என்ன மறந்துட்டியா அப்படின்னு, யாரு அப்படின்னு, அதான்ப்பா ஹவுஸுப்பா, ஒன்றும் ஓதனமே ஒரே அஜ்மல். அப்படியா? எந்த ஹவுஸ்னா மேட்டுப்பாள். அரே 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 ஞாபகம் வந்துடுது, கட்டி பிடிச்சிக்கிற, அடே நீ தானா அது, வாடா மோனே அப்படின்னு இப்போ ஞாபகம் வந்துடுது. எப்படி ஞாபகம் வந்துச்சு? கல்பு ஒன்று தான், கொஞ்ச நாள் காலம் போனால் ஞாபகம் வந்துடுதா இல்லையா? ஆனால் உடல் மாறிடுது பாருங்க. நாம இளமையில் உள்ள உடல் அல்ல முதுமையில் உடம்பு மாறிடுது பாய். இன்னும் சொல்ல போனால் அறிவியல் படிக்கு நம்மளோட உடல்ல ஒவ்வொரு செல்கள் இருக்கு பாருங்க, செல்களால் இயக்கப்பட்டது தான் நம்ம உடம்பு. உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த உடம்புல வந்து ஒரு ஆயிரம் செல் இருக்குது, பல கோடி கோடி செல் இருக்குது. உதாரணம் ஆயிரம் செல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இரநூறு செல்லு மூத்தா போகுது, இரநூறு செல்லு அல்லாத்துல புதுசாக கொடுக்குறான், செல்களால் சேர்க்கப்பட்டுதான். என்ன பை, இரநூறு செல்லு புதுசாக உண்டாகுது, பழைய செல் இரநூறு மூத்தாயிருது, இப்படி ரவுண்டில் வந்துகிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலம் பழைய ஆயிரம் செல்லு மூத்தா போயிடும். இப்போ புதுசாக வந்துருக்குது ஆயிரம் செல்லும் புது செல்லுகள் தான். அப்போ நம்ம போன உடம்பு போயிடுச்சு, இது புது உடம்பு. இப்போ ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாளும் நம்ம செல்கள் மரணிச்சு தான். ஏன் சார் சார் இருக்கிற பாருங்க, விஞ்ஞானம் படிச்சவங்க கேளுங்க. பை நான் ஒரு செவுரு கட்டுறேன் பை, கட்சி கொடுங்க, நான் ஒரு செவுரு கட்டுறேன், இப்படியா ஒரு தூரம் செவுரு கட்டுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த செவுத்துல வந்து ஒரு ஆயிரம் செங்கல் வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த செவுரு கட்டுறேன். அப்புறம் மாதம் மாதம் என்ன பண்ணுறேன், இந்த ஒரு பகுதியில் ஒரு நூறு செங்கலை மட்டும் எடுத்துட்டு வேற புதுசாக கட்டிடுறேன். இதெல்லாம் அப்படி தான் இருக்குது. அடுத்த மாதம் இந்த ஒரு பகுதி மட்டும் இதை மட்டும் உடச்சி எடுத்துட்டு இங்கே கட்டிடுறேன். அடுத்த மாதம் இதை உடச்சி எடுத்து வேற, அடுத்த மாதம் இதை உடச்சி எடுத்துட்டு, இப்படி பத்து மாதம் பத்து பகுதியை பிரித்து உடச்சி எடுத்து வேற வச்சுட்டேன். இப்போ போன வருஷம் இருந்த செவுரு இது இல்லை, இது வேற செவுரு. இது வேற செவரு தானே போய், அந்த செவரு போயிடுச்சு, எல்லா செங்கலும் மாற்றியாச்சு, புது செவரு தானே. அப்படிதான் இந்த உடம்பும் அப்படிதான். ஒவ்வொரு நாளும் நம்முடைய பழைய செல்லாம் மூத்தாயிட்டே இருக்கு, புதிய செல்லை எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஆனா நம்ம நம்ம ரூஹோ நம்ம நஃப்ஸோ நம்ம கல்போ மாறாதனால நான் தான் அந்த பழைய ஆளுங்கிற உணர்வு இருக்கா இல்லையா நமக்கு? அதே மாதிரி நீ கபூர்ல போன பின்னாடியும் அந்த உணர்வு வரும், ஆகிரத்துல போன பின்னாடியும் அதே உணர்வு உனக்கு வரும். நான் தான் அந்த அஜ்மல், நான் தான் அந்த கௌசு, இந்த பழைய ஆள் நான் தாங்கிற உணர்வு இருக்கும். ரஞ்சா இல்லைங்களா? அதே மாதிரி ரஞ்சா வேற கேள்வி இருக்கா? இன்னமா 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 ஷிஃபா உல் ஐயி அஸ்ஸுஆல் சொல்றதுல ஹதீஸா? உங்களுக்கு மடத்தனம் இருக்க தெரியாத தன்மை, அதற்குரிய ஒரே ஷிஃபா என்னன்னு கேட்டால் கேள்வி கேட்கறது தான். அது ஞானங்கள் என்பது அது தஹீரத்துன் வ மிஃப்தாஹு அஸ்ஸுஆல். ஞானம் என்பது ஒரு பொக்கிஷ பெட்டி, அதை திறப்பது கேள்வி அப்படின்னு. அதனால நல்ல கேள்வி கேட்டார் அவர். கேள்விக்கு இப்போ எவ்வளோ வாங்கிச்சாப்பா? இன்னும் கேள்வி இருக்கா? மூத்தா போனோன்னு நம்ம உடம்பு போயிட்டு வேற உடம்பு எல்லாம் கொடுத்துட்றான். ரூஹா எல்லாம் எடுத்துட்டு திரும்ப அங்கேருந்து கனெக்ஷன் ஆகி பேட்டரி கழட்டி இங்கே போட்டாச்சு, பேட்டரி அங்கேருந்து கழட்டியாச்சு, எங்கே வந்துருச்சு? இங்கே போட்டாச்சு. சிம் அங்கேருந்து கழட்டி இங்கே போட்டாச்சு, அங்கே மாதிரி மெமரி கார்டையும் கழட்டி இங்கே போட்டாச்சு. இந்த உடம்புக்கு வந்துருச்சு எல்லாமே. இந்த உடம்பு அப்படி சும்மா கிடக்கும், தூள் தூளாயிரும். அவுலியாக்கள் நல்லடியார்கள் நபிமார்களுக்கு இந்த உடலையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வைப்பான், பாதுகாப்பாக வைப்பான். அது அஞ்சலாம் அவங்களும் இந்த உடம்பு போயிடுவாங்க, ஆலமே பர்சக்கு போயிடுவாங்க அவங்களும். இந்த உடலை அல்லாஹ் தஆலா மண் தீண்டாது அப்படியே வச்சிருப்பான் பறக்கத்து மறுமை நாள் வரைக்கும், கியாம நாள் வரைக்கும். கியாமத்து நாள் மொத்த உலகமும் அதுவும் போயிடும். அப்புறமேல அல்லாஹ் ஜல்ல ஜிஸ்ம ஜபரூத்தி வேற உலகம் இந்த உடல் கொடுத்துருவான். இந்த உடலுக்கு இந்த உடல்னு பார்த்தா உருவம் ஒன்றா தான் இருக்கும். இதான் எங்கள் வாப்பா நீ கண்டுபிடிச்சிக்கலாம், இதான் எங்கள் அம்மா நீ கண்டுபிடிச்சிக்கலாம், ஆனால் வித்தியாசமா இருக்கும். இங்கே இங்கே ஆறு அடி, அங்கே அறுபது அடி. சொர்க்கவாசிகள் அறுபது அடி இருப்பாங்க. நரகவாசிகள் அவங்க கணக்கே இல்லை, ஆறாயிரம் அடி இருப்பான், ரொம்ப உயரமா இருப்பான். நரகவாசிகள்லாம் பெருசு பெருசாக இருப்பாங்க. சொர்க்கவாசிகளை விட நரகவாசிகள் பெருசாக இருப்பாங்க. இந்த அளவுக்குன்னா அவங்களுடைய ஒரு பல்லு இருக்குல்ல, உஹது மலை பெருசுக்கு இருக்குமா. பல்லு உஹது மலை பெருசுக்குன்னா வாய் வந்து அப்படியே பார்த்தா திருப்பூர் அளவுக்கு இருக்கும், முகம் தமிழ்நாடு அளவுக்கு இருக்கும், மொத்த உடம்பு இந்தியா பெருசுக்கு இருக்கும். ஏன் அவ்வளோ பெருசுன்னா உத பெருசாக அவ்வளோ வேண்டி. பழஞ்சபை இப்போ சின்ன முதுகாக இருந்தால் ஒரு அடி தான் அடிக்க முடியும், இவ்வளோதான், அவ்வளோதான் வலிக்கும். பெரிய முதுகாக இருந்தால் ஓங்கி பொலேர்னு அத்தனையும் ஒரே அடி மலக்கு அடிச்சாங்கன்னா நல்லா வலிக்கும் பாரு. அதுக்காக வேண்டி அங்கே வந்து உடம்பு பெருசாக எல்லாம் கொடுப்பான். சொர்க்கவாசிகளுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்று அறுபது அடி உயரணும், அது வருது சித்தூன அதிரான் அறுபது அடி, அதுக்கு மேலே ரொம்ப பெருசாலாம் கிடையாது, அவர் பெருசு தான். புரிஞ்சுங்களா? ஆக அந்த உடலுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். இந்த உடலுடைய உருவமும் கொடுக்கப்படும், அதனுடைய உணர்வுகளும் கொடுக்கப்படும். இதான் எங்கள் வாப்பா, இதான் எங்கள் அம்மா, இதுதான் எங்களுடைய தங்கச்சி, இதான் அக்கா, இதான் என் மனைவி, இதான் என் புருஷன், எல்லாமே தெரியும். புரிஞ்சவை. வேற எதுவும் சவால் இருக்கா, கேள்வி இருக்கு?
கேளுங்க கேளுங்க.
இங்கே வந்து நம்ம அம்மா இருக்காங்க. வந்து அங்கே போனால் அவங்க வேற கூட, நம்ம வந்து இப்போ ஊர்லியும் கூட இருக்கும்போது நமக்கு நம்மளோட மனைவி வந்து ச சங்கடப்படுவாங்க.
அதாவது என்ன கேட்குறாரு, இங்கே நம்ம அம்மாலாம் இருக்கிறாங்க, அங்கே போய் ஊர்லேருந்து கல்யாணம் முடிச்சுக்கோ. நம்ம சொர்க்கத்தில் போய் நம்ம அங்கே போய் ஜாலிலோ ஜிம்கானான்னு சுற்றிட்டு இருப்போம். அப்போ அப்போ நம்ம அம்மா வந்து ஏன் என் கூட இல்லைன்னு வருத்தப்படுவாங்களே அப்படின்னு. சரி பாய், இப்போ கல்யாணம் முடிச்சு உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உங்க கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க, அம்மா தான் வேற வீடு கட்டி கொடுத்து அங்கே வச்சுட்டாங்க. அம்மா பார்க்க போவீங்களா இல்லையா? போக மாட்டீங்களா? மனைவி கல்யாணம் முடிச்சு அம்மா மறந்து கபருக்கு போய் பார்த்துக்கலான்னு. ஆ எத்தனை நாளைக்கு போவீங்க? ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு நாள் பார்க்க மாட்டீங்களா? பக்கத்து வீடு பக்கத்து தெருவில் இருக்குது அம்மாவோடு, போவீங்களா இல்லையா? அந்த மாதிரி சொல்லி பார்த்துக்குவோம். ஊரில் இருந்து ஜாலியாக சுற்றுங்க பாய். சாயந்தரம் சாயா குடிக்கிற சமயத்தில் போய் அம்மா பார்த்துட்டு வந்துருங்க சொர்க்கத்துல போய். அம்மா ஒரு டைமு, அத்தா ஒரு டைமு, என்னைய பார்க்க போட மாட்டீங்க உஸ்தாத் மேலே பார்க்கறதுக்கு? எப்போ பார்த்தாலும் ஊர்ல தான் சுற்றிட்டு இருப்பியா? சரி கொஞ்சம் போர் அடிச்சு நீ வந்து உனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் காலையிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் சுற்றுப்பா. அஞ்சு டு ஆறு இப்படி பார்க்கறதுக்கு வச்சுக்கோ. என்ன பை, அஞ்சு டு ஆறு இப்படி பார்க்கறதுக்கு வச்சுக்கோ. அவர் காட்டு போகிறேன் அந்த வந்து அவ வந்து எல்லா உஸ்தாமாலையும் பார்த்துட்டு அம்மா அத்தாவையும் பார்த்துட்டு ஆ ஆறு மணிக்கு முன்னாடி ஓடி எங்க ஊர்லன்னு கேட்டால் ஓடிடு. ஓகேவா? சரி, வேற என்ன கேள்வி? சரி கேள்வி இந்த மாதிரி எப்போ வேணாலும் கேளுங்க. இந்த கேட்டு உஸ்தாமால்ட்ட கேளுங்க. புரிஞ்சுங்களா? நல்ல கேள்வியா இருந்தால் அதுக்கு நல்ல பதில் சொல்லப்படும் இன்ஷா அல்லாஹ். வேற கேள்வி இருக்கா? வேற என்ன கேள்வி கேளுங்க. கேள்வியை கேட்க வைக்கப்படவே கூடாது, கேட்கணும். ஓகேவா? ம் கேள்வி எனி மோர்? ம்
மிஸ்கின்ட்ட கேட்டாங்க. நம்ம நாளைக்கு மறுமையில இப்போ வந்து நம்ம நமக்கு வந்து இப்போ உலகத்துல வந்து இப்போ ம- மறுமையில வந்து நம்ம வேற ஒரு வேற ஒருத்தவங்களுடைய மனைவி மரணம் நம்ம விரும்புறோம்னு சொன்னா அவங்க வாங்கிட்டா அந்த நபருக்கு வந்து அந்த மனைவியுடைய கணவனுக்கு நமக்கு தெரியுமா, அவர் அனுமதிப்பாரா அப்படின்னு.
கேள்வி அங்கே கேளுங்க, சொல்லுங்க.
இப்போ ஒரு பெண்மணி இருக்காங்க அவங்க.
வேற கல்யாணம் முடிச்சு ஒரு கண் கணவன் மனைவி இருக்கிறாங்க. அந்த பொண்ணு இப்போ இங்கே லவ் பண்றீங்க, கள்ளக்காதல். இப்போ நான் விரும்பின பொண்ணு நல்லா கொடுப்பானா அப்படின்னு. ஹராமெல்லாம் கொடுக்க மாட்டேன் எல்லாத்துல. பை அப்படின்னா துனியாவில் நீ பார்க்குற பொண்ணு லவ் பண்ணுவ, எல்லாமா எல்லாமா சொர்க்கத்துல கொடுப்பான். உன் பொஞ்சாதி அல்லாஹால சொர்க்கத்துல கொடுப்பான் உனக்கு. அந்த கெட்ட ஆசையெல்லாம் கல் போட்டு எடுத்துருவான் அல்லாஹால. ஒருத்தர் மேல உள்ள வெறுப்பு, நசானா மாஃபி சுதூரிஹிம் மின் ஹில்லின் இஹ்வானன், சகோதரர்களுக்கு மத்தியில் உண்டான தீய ஆசைகளையும் அல்லாஹ் கல் போட்டு எடுத்துருவான். அங்கே போய் கெட்ட ஆசையெல்லாம் வராது. அவன் சொன்னா இங்கே மாதிரி துனியா மாதிரி யாரு அவன் ஊர்லயும் சூப்பராக இருக்குடா, லாப்டிட்டு போயிடலாம்டா அப்படின்னு. அவர் அவர் வந்து அவங்க அம்மாட்ட பேச போயிட்டு அவர் ஊர்லயும் தூக்கிட்டு போவார். அதெல்லாம் அதான் சொர்க்கத்துல நடக்கவே நடக்காது. ஏன்னா உனக்கு அல்லாத்துல எந்த ஊர்லன்னு கொடுத்தானோ எந்த மனைவி கொடுத்தானோ அவங்களை எப்படி அல்லாஹ் காட்டுவானோ ஒட்டு மொத்தத்துல எல்லாத்த விட அவங்க தான் அழகா காட்டுவான்.
இங்க துனியாவில் உன் பஞ்சாயத்தை தவிர மற்ற எல்லா பஞ்சாயத்தையும் அழகா தெரிவாளுவ. அங்க அப்படி கிடையாது. எல்லா ஆயிரம் பேரோட உனக்கு அல்லாஹ் கொடுத்தது தான் பெருசா காட்டுவான். அதனால யார் மேலேயும் ஹசது வராது. உனக்கு அல்லாஹ் கொடுத்த வீடு தான் சொர்க்கத்தை எல்லாரும் கொடுத்த வீடை விட, இன்னும் சொல்ல போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு கொடுத்துருப்பாங்க, அதை விட உனக்கு கொடுத்த வீடு தான் நல்லதா தெரியும். அல்லாஹ் உன் கண்ணுக்கு அப்படி காட்டுவான். என்னடா எல்லா மொத்த சொர்க்கவாசிகளும் நாம தான் ஃபெசல் போல் தெரியுது, விஐபி மாதிரி தெரியுது. எல்லாத்தோட உன் மனைவி அழகா காட்டுவான், உன் வீட்டை அழகா காட்டுவான், உன் வாகனத்தை அழகா காட்டுவான், உன்னுடைய தோட்டத்தை அழகா காட்டுவான், உன்னையே உனக்கு அழகா காட்டுவான். நாம தான் உள்ளதுலேயே அழகா இருப்போம் போல தெரியுதுன்னு மற்றவங்களோட ஒண்ணு ஒவ்வொருத்தருக்கும் அதே மாதிரி தான் காட்டுவான். அதனால பொறாமை, அவர் என்னோட பெருசா இருக்காரா, அவர் மேல பொறாமை அங்கே சொர்க்கத்துல வராது. சொர்க்கத்துல பொறாமையோ பொச்செரிச்சலோ வயிற்றுச்சலோ அவன் மேல அவன் மேல வந்து அவனை பிடுங்கிட்டு போகணும், அவன் சொத்தை நம்ம பிடுங்கிக்கணும், ஏமாற்றணும், மோசடி செய்யணும், அந்த எண்ணமே சொர்க்கத்துல கிடையாது. என்ன பை, வேற கேள்வி இருக்கா? எனிமோர்? ம்,
இது நஃப்ஸு நஃப்ஸுனா என்ன சார்?
இப்போ என்ன சொன்னேன், உன்னை யார் என்று விளங்கு, நீ விளங்குறியே, நான் தான். பேர் என்ன? முனவர் விளங்குற, அதான் நஃப்ஸு. ம், வேற. சரி, முடிஞ்சா அப்புறம் கேள்வினா கேட்க தனியாக சொல்லுங்க, அப்புறம் பதில் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். நல்லப்பா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.